அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காணொளியில் வரலாறு பாடத்திலே சாதாரண தர பரீட்சையில் உலக படத்தில் குறித்து காட்டும்படி ஒரு ஆறு விடயங்களை வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அதுல ஒரு சில விடயங்களை இந்த காணொளியில் நான் உங்களுக்கு தரலாம் என நினைக்கிறேன். அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது முதலாவது நாம இந்த பகுதியில இருந்து ஆரம்பிக்கலாம். இதுதான் சுமாத்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு தீவு, சுமாத்ரா தீவு. அதுக்கு கீழே உள்ள இது வந்து ஜாவா, ஜாவா தீவு. இந்த ஜாவா தீவுல தான் வந்து ஒல்லாந்தரோட மத்திய நிலையம் அமைய பெற்றிருக்கிறது, பத்தேவியா என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப மேல குறிச்சது சுமாத்ரா, கீழே உள்ளது ஜாவா. இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒன்று இருக்குது பாருங்க, நான் அப்படி கோடு போட்டு காட்டுறேன். இந்த இருக்குது, இதுதான் மலாயா குடாநாடு, மலாயா குடாநாடு. அது ரெண்டுக்கும் இடையில ஒரு நீரிணை இருக்குது, மலாக்கா நீரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்ப வாங்க, இது இது வந்து போர்த்துக்கல், போர்த்துக்கல் அல்லது லிஸ்பன் அப்படின்னு சொன்னா இந்த இடத்தை தான் நீங்க என்ன செய்யணும், குறித்து காட்டணும். போர்த்துக்கல் அல்லது லிஸ்பன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது இது வந்து மத்திய தரைக்கடல். இப்ப நான் நிறந்திட்டு காட்டுற இந்த பகுதி வந்து மத்திய தரைக்கடல், மத்திய தரைக்கடல். இந்த இவ்வளவுமே மத்திய தரைக்கடலுக்குள்ள வரும். மேல உள்ள இது வந்து கருங்கடல், கருங்கடல்னு சொல்லுவாங்க, கருங்கடல். அதுக்கு பக்கத்துல உள்ள இது இது கஸ்பியன் கடல், கஸ்பியன் கடல். இது செங்கடல், இந்த இருக்குது இல்லையா, இது செங்கடல். இது வந்து பாரசீக வளைகுடா, பாரசீக வளைகுடா. இந்த பகுதி பாரசீக வளைகுடா. இதுவும் ஒரு குடா தான், ஏடன் குடா. இந்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னா ஏடன் குடா, இந்த இருக்கு இல்லையா உள்ள நுழையிற மாதிரி ஏடன் குடா. இங்க உள்ள நுழையிற மாதிரி இருக்கிற இந்த பகுதி பாரசீக வளைகுடா, இந்த பகுதி வந்து ஏடன் குடா. இந்த கீழே இருக்கிற இது வந்து ஒரு முனை, அதாவது நன்னம்பிக்கை முனை அல்லது இதுக்கு புயல் முனை அப்படின்னு சொல்லி ஒரு பெயரும் இருக்குது. தென் ஆப்பிரிக்கா, சரியா, தென் ஆப்பிரிக்காவுடைய இந்த பகுதி. அதே போல சீனாவுடைய தலைநகரமான அதாவது பீஜிங் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னா இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும், ரொட்டு வச்சு காட்டணும், பீஜிங், அதாவது சீனாவுடைய தலைநகரம் அமையப்பட்டுள்ள இடம். அடுத்தது உரோம். உரோம் கேட்டாங்கண்டா இந்த பகுதியை பாருங்க, அதாவது மத்திய தரை கடலுக்குள்ள வர்ற மாதிரி இந்த இருக்குது இல்லையா, இந்த இருக்குது பகுதி, இதுதான் உரோம். உரோம் நான் அதை கொஞ்சம் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், அந்த கட்டத்தை மட்டும் பாருங்க. உரோம் இந்த பகுதி தான் உரோம், சரியா, ரைட். இப்ப இதுல நாம வந்து குறிக்கலாம். அதை வந்து உரோம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் இந்த பகுதி தான் நீங்க என்ன செய்யணும், குறித்து காட்டணும், உரோம். அல்லது இத்தாலி, இத்தாலின்னு கேட்டாலும் நீங்க இந்த பகுதியை குறித்து காட்டலாம். அல்லது வத்திக்கான், வத்திக்கான் சொல்லி கேட்டாலும் இந்த பகுதியை நீங்க குறித்து காட்டலாம். இந்த இடத்துல நான் டொட்டோன்னு வைக்கிறேன், இதுதான் வெனிஸ், வெனிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி வெனிஸ், சரியா. அதாவது இத்தாலியினுடைய வணிக நகரம். சரியா? கொன்ஸ்தாந்தினோபிள் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு பிறகு வெனிஸ் தான் வணிக நகரமாக தொழிற்பட்டுச்சு. கொன்ஸ்தாந்தினோபிள் இந்த அந்த பகுதியில் இருக்குது, இந்த இருக்குது மத்திய தரைக்கடல் செங் கருங்கடல் இணையக்கூடிய இந்த பகுதியில வந்து கொன்ஸ்தாந்தினோபிள் இருக்குது. சரியா? இந்த மத்திய தரைக்கடலுக்கும் செங்கடலுக்கும் இடையில ஒரு நீரிணை இருக்குது, ஒரு கால்வாய், ஒரு கால்வாய் இருக்குது, சுயஸ் கால்வாய், சுயஸ் கால்வாய். சரியா? ரைட். இப்ப நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உலக படத்துல உள்ள ஒரு சில விஷயங்கள் நம்ம இப்ப இந்த படத்துல நாங்க பார்த்து இருக்கிறோம். இதே போன்று அடுத்தடுத்த பதிவுகள்ல நாங்க இன்னும் பல இடங்கள் பார்க்க இருக்கிறோம். நீங்க கட்டாயமா ஒரு உலக படம் எடுத்து நான் சொல்ற விஷயத்தெல்லாம் நீங்க குறிச்சி வச்சீங்களா இருந்தா உங்களுக்கு எக்ஸாம்க்கு, குறிப்பாக சாதாரண தர பரீட்சையில நடைபெறக்கூடிய சகல எக்ஸாம்களுக்கும் உங்களுக்கு மிகவுமே பிரயோசனமாக இருக்கும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது கட்டாயமா இதை நம்ம பார்த்துட்டு போறோம்னு இல்லாம இதை வந்து ஒரு உலக படத்துல நீங்க குறிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். இரண்டாவது பதிவிலே இன்னும் பல விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.